இந்தியாவில் இருக்கக்கூடிய பாடல் போட்டியை நடத்தக்கூடிய பிரபலமான ஒரு தொலைக்காட்சி. அந்த தொலைக்காட்சியில் போய் பாடல் பாட வேணும்னு சொல்லி நிறைய பேருக்கு நீண்ட காலமாக ஒரு ஆசை இருந்திருக்கலாம். அதன் அடிப்படையில் இந்த பாடல் போட்டி வந்து இந்தியாவை மையமாக வைத்திருந்தாலும் வேறு வேறு நாடுகளிலுமிருந்தும் போட்டியாளர்கள் உள்வாங்கப்படுவது வழமை. அதன் அடிப்படையில் இலங்கையிலிருந்து இந்த முறை நான்கு போட்டியாளர்கள் இந்திய பிரபல தொலைக்காட்சிக்கு போகிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவருடைய ப்ரொமோஷனில் கூட நாங்கள் பார்த்து தெரிந்து கொண்ட விடயங்கள் இவ்வளவு தான். அப்போ அந்த நான்கு போட்டியாளர்கள் இலங்கையிலிருந்து போகிறது வந்து எங்களுக்கு சந்தோஷமான விடயம்தான். அதை ஆனால் நீங்கள் அதை வந்து எப்படி காட்சிப்படுத்துறீங்கள்? ஈழத்திலிருந்து வந்தாக்கள் வந்து இப்படித்தான்னு சொல்லி ஒரு பெரிய இப்போ காலங்காலமாக நீங்கள் காட்சிப்படுத்துறதை தான் இந்த முறையை நீங்கள் கொண்டு வாரீங்க. இப்போ மக்கள் மத்தியில் இதனூடாக நீங்கள் என்ன சொல்ல வர்ற கருத்து என்ன? இப்போ இலங்கையிலிருந்து வர்றாக்கள் வந்து இப்படித்தான் இருப்பினம். அவர்களுடைய ஆடை அணிகள் ஆடையாக இருக்கட்டும், அவர்கள் வந்து போர் சண்டை அதுக்குள்ளே இருந்து வந்தாக்கள் கொஞ்சம் கஷ்டமானாக்கள் அப்படி என்று தான் நீங்கள் காலங்காலமாக வெளிப்படுத்தி கொண்டே வர்றீங்கள். அவருடைய வலி வேதனைகள் எல்லாம் நீங்கள் சொல்லி அவர்களை வந்து மேலே நீங்கள் கஷ்டப்படுத்துறீங்க. இதனூடாக நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? இலங்கை என்று சொல்லி சொல்லி வரும்போது இலங்கையிலிருந்து வர்ற மக்கள் இப்படித்தான் என்று சொல்லி நீங்கள் காட்சிப்படுத்துறீங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அப்படி இலங்கையிலிருந்து வர்ற இப்போ எனக்கு இதில் ஒரு பெரிய ஒரு சந்தேகம் என்னன்னு சொன்னால், இலங்கையிலிருந்து நான்கு போட்டியாளர் இந்தியாவுக்கு போயிருக்கணும் தானே. அப்போ இந்த நான்கு போட்டியாளர் இலங்கையில் இருக்கிற போது ஒரு மாதிரியும் இந்தியாவுக்கு போய் வேற மாதிரியும் தங்களை வந்து மாற்றிக்கொண்டு இருப்பது அவர்கள் தாங்களாகவே மாற்றிக்கொள்கிறார்களா, இல்லாட்டி குறிப்பிட்ட தொலைக்காட்சி நிறுவனம் தான் நீங்கள் இலங்கையிலிருந்து வந்திருக்கிறீர்கள், இலங்கையிலிருந்து வர்றாங்க, நீங்கள் இப்படி தான் நீங்கள் செய்யணும், இப்படி தான் ஆடையெல்லாம் போட வேணும் என்றெல்லாம் அவர்கள் விதிக்கப்படுகிறதான்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வியை சந்தேகத்தை வந்து எங்களுக்கு ஏற்படுத்துது. இது வந்து ரியாலிட்டி ஷோ தானே. அந்த ரியாலிட்டி ஷோவில் கூட இவர்கள் இப்படி செய்கிறது வந்து அது வந்து ஒரு ஸ்கிரிப்டா இல்லாட்டி ஏற்கனவே முன்னர் இப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லி தீர்மானிக்கப்பட்டு தான் அந்த ஷோ நடத்துதான்னு சொல்லி உங்களுக்கு பெரிய சந்தேகம் இருக்குது. இலங்கையிலிருந்து போராக்களை இவர்கள் காட்டுகின்ற விதம் தான் எங்களுக்கு கவலை அளிக்குது. இதற்கு ஒரு நல்ல உதாரணம், இப்போ இலங்கையிலிருந்து போன நான்காவது போட்டியாளர் மலையக பகுதியிலிருந்து ஒரு நுவரெலியாவிலிருந்து ஒரு பெண் போட்டியாளர்கள் வந்து அவங்க வந்து உள்வாங்கி இருக்கிறாங்க. அப்போ அவர்கள் சொன்ன விடயம், அவர்கள் காட்சிப்படுத்தின விடயம் பெரிய விமர்சனத்தை வந்து எல்லார் மத்தியிலையும் ஏற்படுத்துது. என்னடா இப்போ இலங்கையிலிருந்து பாடும்போது அந்த பிள்ளை இப்படி பாடிச்சுது, அங்கே போய் ஏன் இப்படி பாடுது, கஷ்டப்பட்ட வறுமையான பிள்ளைகள் போடுற மாதிரியான உடுப்புகள் எல்லாம் போட்டு ஏன் அப்படி காட்சிப்படுத்துறாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய விமர்சனத்தை அந்த பிள்ளை பிள்ளையினூடாக இந்த ச எல்லாருமே அதை விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு திறமை இல்லாமல் அங்கே போயில, திறமை இல்லாமல் எடுத்த எடுப்புக்குன்னு இந்தியாவில் போய் பாடல் பாடுறதெல்லாம் அது சுத்த போய். திறமை இருந்தால் மட்டும்தான் இப்படியான பாடல் போட்டியில் யார் யார் இருந்தாலும் பங்கு பெற்ற முடியும். நான் இப்போ சொல்ல வாரது என்னென்னு சொன்னால், அனுதாபத்தை ஏன் ஏற்படுத்துகிறீர்கள்? இப்போ அவர்கள் வந்து நல்ல திறமையான போட்டியாளர்கள் தானே, அவர்கள் நல்ல பாடல் பாடி வெற்றி பெற்றுட்டு போகட்டுமே, ஏன் அவர்களுடைய பின்புலத்தை சொல்றீங்களா? இப்போ எனக்கு இதில் ஒரு பெரிய கேள்வி, ஈழத்திலிருந்து போராக்கள் உண்மையிலேயே தங்களுடைய அனுதாபங்கள் இப்படித்தான் சொல்லி காட்சிப்படுத்துறாங்களா, எல்லாட்டி அந்த குறிப்பிட்ட நிறுவனம் தான் இவர்களை இப்படி எல்லாம் போய் கதையுங்கோன்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு கட்டளையிடுற மாதிரியா இருக்குதான்னு சொல்லி ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. இப்போ இந்த விடயம் தொடர்பாக தான் நாங்கள் இந்த காணொலியில் முற்றுமுழுதாக பார்க்க போகிறோம். உண்மையிலேயே நான் இந்த காணொலியை எடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன். நான் இருந்தாலும் இப்போ தொடர்ந்து இப்போ மூன்று போட்டியாளர் தான் இலங்கையிலிருந்து போயிருக்கணும், அவர்களை தான் காட்சிப்படுத்த போகிறாங்க அப்படின்னு தான் நான் பெருசாக இது தொடர்பாக கதைக்கல. ஆனாலும் இவங்க நான்காவது போட்டியாளர்களையும் வெள்ளு வயல் பூக்களே என்று சொல்லி இந்த சுகப்பாட்டு போட்டு மக்களுடைய அனுதாபத்தை தேடுறதை வந்து உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது. அதுக்காக இந்த காணொலியை வந்து நான் தயார் செய்கிறேன். Rathan Paki என்ற யூடியூப் தளத்துக்கு ஃபஸ்ட் டைம் யாராவது வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மூலம் அப்படின்னு சொல்லி செட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் இது தொடர்பாக நான் போடுகிற அனைத்து காணொலிகளையும் வந்து நீங்கள் இலகுவாக பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கையை பொறுத்தவரை வடக்கு கிழக்கு அது வந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு இடம். அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாமே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும், வறுமை, அவர்களுடைய குடும்பம் எல்லாமே கவலையில தான் இருக்கணும். அவர்களை வந்து ஒரு அனுதாபத்துக்குரிய ஆட்கள். அது மட்டும் இல்லாமல் மலையகம்னு சொல்லி வரும்போது மலையகத்தில் இருக்கிறதும் அதே மாதிரியான நிலைமை தான். எஸ்டேட்டில் வேலை செய்கிற ஆட்கள், தொழ கொழுந்து போய் பறிக்க போகிறது, வறுமைப்பட்ட ஆட்கள், வீடுகள் இல்லை, கஷ்டப்பட்டு தான் பிள்ளைகளை வந்து பெற்றோர் வந்து படிப்பிச்சு கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு எடுகோள் குறிப்பிட்ட ஊடகம் வச்சிருக்கோ தெரியல. அதன் அடிப்படையில் அந்த இடத்திலிருந்து வர்றார்கள் எல்லாருமே இப்படிதான் சொல்லி ஒரு பொதுவான ஒரு கருத்தை வந்து அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். யுத்தத்தில் பாதிக்கப்பட்டது அது எந்த விதமான மாற்று கருத்துக்குமே இடமில்லை. ஆனால் யுத்தம் முடிவடைந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிஞ்சிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினாறு ஆண்டுகள் ஆன பிறகும் யுத்தம் யுத்தம் அங்கே இருக்கிறவர்கள் கஷ்டம் அப்படின்னு சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது. யுத்தம் இருக்குதான், யுத்தத்தினுடைய வடுக்கள் எல்லாம் இப்பவும் இருக்குதான். ஆனால் பாதிக்கப்பட்டது எல்லோருமே கிடையாது, எல்லோருமே பாதிக்கப்பட்ட ஆட்கள் இல்லை. வறுமைப்படுறாக்கெல்லாம் தொடர்ந்து வறுமைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், கஷ்டப்படுறாக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். நல்லா இருக்கிறார்கள், நல்லா இருக்கிறார்கள்னு சொல்லி நான் சொல்றது கொஞ்சம் பண வசதி படைத்தார்கள், பண வசதியோடு தான் இருக்கிறார்கள். இது வந்து இலங்கையினுடைய நிலைமை இருந்தால் நீங்கள் வெளியிலிருந்து பார்க்கும்போது இலங்கை, யாழ்ப்பாணம், இப்போ மலையகம் அப்படின்னு சொல்லி வரும்போது யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட இடம், யுத்தத்திலிருந்து வர்ற ஆட்கள், அங்கே இருக்கிற ஆட்கள் கஷ்டப்பட்ட ஆட்கள், காசு இல்லை, வறுமை, சோகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வெளிப்படுத்துறது உண்மையிலேயே கவலைக்குரியதாக இருக்கிறது. யுத்த நிறைவடைந்து பதினாறு ஆண்டு முடிஞ்ச பிறகும் நீங்கள் யுத்தம் யுத்தம்னு சொல்லி அதை சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். நான்காவதாக தெரிவு செய்யப்பட்ட போட்டியாளர் இலங்கையினுடைய மலையக பகுதி நுவரெலியா மாவட்டத்திலிருந்து seneha சொல்லி அழைக்கப்படுகின்ற ஒரு போட்டியாளர் தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க. உண்மையிலேயே ஒரு மலையக பகுதியிலிருந்து தெரிவு செய்யப்படுகின்ற மூன்றாவது போட்டியாளர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதற்கு முன்னர், அதாவது இந்த சீசனுக்கு முதல் நடந்த சீசன் போட்டிகளில் அசானி தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க, இந்திரஜித் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இப்போ அவங்க வந்து இவங்க தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி தெரிவு செய்யப்பட்டாங்க, வேறு யாரும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்களோ என்ன சரியா தெரியலை. ஆனால் இது மூன்றாவது போட்டியாளர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். seneha தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இவங்க தெரிவு செய்யப்பட்ட அந்த விடயத்துக்கு வாரேன். இவங்கள் இந்தியா இலங்கையில் இருக்கிற பிரபலியமான தொலைக்காட்சியில பாடல் போட்டியில கலந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி பாடல் போட்டியில கலந்து கொள்ளும் போது இவங்களுடைய ஆடை அணிகள் இருக்குது தானே, ஒப்பனை. பொதுவாக இதை நான் சொல்லியே ஆகணும் என்று சொன்னால், இலங்கையில் எந்த பாடல் போட்டியில் பங்கு பெற்ற போட்டியாளர்களும் சரி, அவர்களை வந்து தரக்குறைவார்கள் வந்து ஒப்பனையாக இருக்கட்டும், ஆடை அணிகளில் வந்து எந்த விதமான குறையும் வைக்கிறதில்லை. ஆனால் இந்திய தொலைக்காட்சி என்று சொல்லி வரும்போது குறிப்பிட்ட போட்டியாளர்கள் இப்படித்தான் இருப்பினம், இலங்கையிலிருந்து வர்றார்கள் இப்படித்தான் இருப்பினம்னு சொல்லி ஏதோ சொல்லி வச்ச மாதிரி வரையறைகள் நீங்கள் உட்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. இப்போ seneha கூட இலங்கையில் நடந்த நடைபெற்ற போட்டிகளில் இப்படியான ஆடை அணிகளோட இல்லை. மலையகத்திலிருந்து அந்த பிள்ளை போயிருந்தாலும் மலையகத்தில் இருக்கிறார்கள் இப்படியான ஆடை அணிகளோட அங்கே இல்லை. இப்போ நீங்கள் அன்றைக்கு ஒரு ப்ரோமோ வெளிப்படுத்தியிருந்தீங்க, seneha இப்படித்தான் வந்து பாடல் பாடிக்கொண்டிருக்கிறாங்க, அது எள்ளு வயல் பூக்களே என்று சொல்லி பின்னால் சோகமான music போய் கொண்டிருக்கு. அது வேற வேற கதை. முகத்தில் எந்த விதமான ஒப்பனையும் கிடையாது. ஒப்பனைன்னு சொல்லி சொல்றது அந்த மேக்கப் அதுகள் அதான் பொதுவாக சொல்றது. மற்ற சாதாரணமான ஒரு பாவாடை சட்டை மாதிரி இது வந்து இலங்கையில போடுற உடுப்பு மாதிரியே எனக்கு தெரியல. இலங்கையில இப்படியே உடுப்பு இருக்கோன்னு கூட எனக்கு சந்தேகமா இருக்குது. எந்த விதமான ஆபரணங்களும் காணையில கழுத்துல இருக்கு. ஆபரணங்கள் போடணும்னு நான் எதிர்பார்க்கல. அதுக்கு பதிலாக ஏதோ கருப்பு நூலால் ஏதோ ஒன்று தொங்கி கொண்டிருக்குது. இதைத்தான் அவங்க இலங்கையிலிருந்து போறாக்கள் அணிஞ்சிற ஆடையான்னு சொல்லி எங்களுக்கு எங்களுக்கே ஒரு பெரிய ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் நீங்கள் கொண்டு வாரீங்கள். இலங்கையிலிருந்து வந்த மலையகத்திலிருந்து வந்த பிள்ளை இப்படித்தானு சொல்லி கொண்டு வாரீங்க. ஆனால் அந்த மலையக பிள்ளை இலங்கையில பாடல் பாடும்போது கூட இப்படியெல்லாம் ஆடை அணிஞ்சு போகல. சரி, இவங்கெல்லாம் இப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இதுக்கு முன்னர் பாடல் போட்டியில் பங்கு பெற்றின அசானி இருக்கிறாங்களானே, அவங்களே இவங்க இப்படி தான் காட்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான மேக்கப்பும் கிடையாது. மேக்கப்பை நீங்கள் போட வேண்டாம்னு சொல்லல. என்ன இலங்கையிலிருந்து இப்படி ஃப்ளைட்லேயோ இல்லாட்டி கப்பல்லையோ போகிற பிள்ளைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு பஞ்சாபியோ நல்ல ஒரு உடுப்பை போட்டு பாடல் போட்டிக்கு பங்கு பெறுறதுக்கு அவங்கள்ட்ட காசு வசதி இல்லையா? சரி, அவங்கள்ட்ட வசதி இல்லை. நல்ல தொலைக்காட்சிக்கு நீங்கள் கூப்பிட்டுருக்கிறீங்க, பாடல் போட்டிக்கு கூப்பிட்டுருக்கிறீங்க, நீங்கள் ஸ்பான்சர்ல ஏதாவது உடுப்புகள் கொடுத்துருக்கலாம் தானே. அதை விட்டு ஏன் நீங்கள் அப்படி இலங்கையிலிருந்து போகிறார்கள் இப்படி இதாக காட்டணும்னு சொல்லி போட்டு அசானியை நீங்கள் காலங்காலமாக அப்படித்தான் காட்டினீங்க. ஆனால் அவங்க இப்போ இலங்கைக்கு வந்த இந்தியாவில் பாடல் போட்டி படித்து முடிஞ்ச பிறகு இலங்கைக்கு வந்த பிறகு அசானியில் நிறைய மாற்றங்களை காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. அவங்க இப்போ எல்லாம் நல்ல அழகான ஆடை அணிஞ்சு கொண்டு வர்றாங்க. பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அப்படியே நீங்களே காட்டல. இப்போ இந்திய போட்டியாளரை நீங்கள் இப்படி காட்டியிருக்கிறீங்களா? இந்தியாவில் இருக்கிற ஆட்கள் நிறைய பேர் எத்தனை பேர் வறுமைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஒரு பாடல் போட்டி ஒரு தொலைக்காட்சி கொண்டு வரும்போது சாதாரணமாக இருக்கிற ஆட்கள் கூட இப்போ அதில் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற ஆட்கள் இருந்து அந்த அந்த நடுவர் என்று சொல்லி வருகின்ற நிறைய பேர் நடுவர் இருப்பினம் தானே, அவையில் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ஒரு மேக்கப்போட இருப்பினம். அந்த ஒரு மேக்கப்பு கூட அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் வழங்காமல் ஏன் ஒரு கேள ஏளனமாக அந்த பிள்ளையை வந்து காட்சிப்படுத்துறீங்க? இதனோட நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இலங்கையிலிருந்து வர்றார்கள் இப்படித்தான், அவர்களை வந்து கஷ்டப்படுற ஆட்கள், அவங்கள வந்து அனுபா அனுதாபத்துக்குரிய ஆட்கள் என்று சொல்லிதான் நீங்கள் காலங்காலமாக காட்டக்கொண்டே இருக்க போறீர்களா? சரி, அடுத்த போட்டியாளரை பேர் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையிலிருந்து போன சபேசன். இப்போ யாருமே திறமை இல்லாமல் இந்தியாவுக்கு போயில, திறமையோடு தான் போயினோம். திறமையோட போராக்களுடைய அந்த அளவு மட்டத்தை நீங்கள் திறமை மூலம் தான் நீங்கள் வந்து பார்க்கணும். திறமையை திறமையால் மட்டும்தான் பார்க்க வேணாம். அனுதாபத்தினூடாக யாரையுமே நீங்கள் வந்து முன்னுக்கு கொண்டு வரக்கூடாது. சபேசன் வந்து அங்கே போய் போய் சொன்ன விடயம் என்னன்னு சொன்னால், நான் இதுவரை எந்த விதமான வெற்றிகளையும் சந்திக்கலை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லிட்டு மேடையில் அழுகிறார். சரி, அவர் தன்னுடைய இவ்வளவு நாளும் அனுபவித்த துன்பங்கள் அதை வந்து வெளிப்படுத்துகிறார். அது ஒரு புறம் இருக்கட்டும். அவர் சொன்ன விடயம், நான் இது இதுவரை எந்த விதமான வெற்றிகளையும் சந்திக்கலை அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் இலங்கையிலாம் இருக்கிறோம். அப்போ இலங்கையில் இருக்கும்போது அவர் இலங்கையில் பிரபல்யமான தொலைக்காட்சியில் நடைபெற்ற போட்டிகளில் பங்கு பெற்றிருக்கிறார். ஒரு கணிசமான அளவு வெற்றியை நோக்கியெல்லாம் பயணிச்சிருக்கிறார். அது உண்மையாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கில்மிசாவோட இணைந்து கூட நிறைய பாடல்களில் பாடியிருக்கிறார். நிறைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போய் பாடல் பாடியிருக்கிறார். அப்படி பாடல் பாடின ஒரு நபர் நிறைய வெற்றியை பெறையலைன்னு சொல்லி சொல்றது உண்மையிலேயே அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது தான். சரி, அது இருக்கட்டும். அவர் பெரிய ஒரு தான் எதிர்பார்த்து வெற்றியை பெற்றுக்கொள்ளலைன்ற மாதிரியான நிலைப்பாட்டில் அந்த வார்த்தையை சொன்னாரோ தெரியல. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இலங்கையிலிருந்து வர்ற போட்டியாளர்களை காட்சிப்படுத்துகிற விதத்தில் முக்கியமானது இதுதான். சபேசன் இலங்கையை சேர்ந்தவர் தானே, கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர். அப்போ அவர் தான் பாடின பாடல்களை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் போய் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அநேகமான அவர்களுடைய ஆடை அணிகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் நல்ல கிளீனாக நல்ல அழகா ஆடைகள் எல்லாம் அணிஞ்சு போயிருப்பார். சப்பாத்து எல்லாம் போட்டுக்கொண்டு தான் போயிருப்பார். ஆனால் அன்றைக்கு நடந்த ப்ரொமோவில் வந்த அந்த பாடல் போட்டிக்கு அவர் வருகிற அந்த விதம் ஒரு சாதாரணமான ஒரு ஆடை. அது மட்டும் இல்லாமல் கிட்டோவோட மேடைக்கு வந்து பாடியிருக்கிறார். இப்போ கிட்டோட வந்து மேடைக்கு வந்து பாடுறதுன்னா குறையா சொல்லல. ஏன் அப்படி அவரை வந்து நீங்கள் காட்சிப்படுத்தணும்? இலங்கையிலிருந்து வந்தாலுன்றபடியால் நீங்கள் சாதாரணமாக கிட்டோட சாதாரண ஒரு ஆடையோட நீங்கள் காட்சிப்படுத்துறீங்களான்னு சொல்லி ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. என்னென்னு சொன்னால், இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு போகிறது கூட சப்பாத்து போட்டு கொண்டு போயிருப்பாரு நான் தெரியல. அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்ச்சிக்கு மட்டுமே அவர் அந்த சப்பாத்து போடாமல் சாதாரண ஒரு ஆடையோட அவர்களை வந்து காட்சிப்படுத்தின விதம்தான் எங்கேயோ ஒரு இது வந்து அனுதாபத்தை உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அனுதாபத்தினூடாக இப்படி இலங்கையிலிருந்து வந்த நபர் என்று சொல்லி காட்ச காட்சிப்படுத்த முயல்கிறார்களான்னு சொல்லி ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. சரி, இவர்கள்லாம் எப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், இன்னொரு போட்டியாளர், அவருடைய அவரும் வந்து இலங்கை தான், இலங்கையை பூர்வீகமாக கொண்ட ஒரு போட்டியாளர். அவர் இப்போ வசிக்கிறது ஐரோப்பா. ஐரோப்பாவில் தான் வசித்து கொண்டு இந்த போட்டியில் வந்து பங்கு பெற்றிருக்கிறார். அவர் சொன்ன கண்ணீர் கதைகளும் இதுதான். தான் இலங்கைக்கு வரணும்னு சொல்லி ஆசைதானாம். ஆனால் இலங்கைக்கும் விரைய வர முடியாமல் இருக்குது. என்னென்னு சொன்னால், நான் குடியுரிமை இந்த நாட்டிலையும் எனக்கு கிடைக்கல.
தான் இப்போ இருக்கிறத கூட, நான் இப்போ வசிக்கிறது கூட ட்ராவல் டாக்குமெண்ட், எனக்காக சொந்தமாக எந்த விதமான குடியுரிமையும் எனக்கு வழங்கப்படாதால நான் எந்த நாட்டுக்கும் சும்மா போய் வரலாமே ஒழிய இந்த இதுதான் எந்த நாடுன்னு சொல்லி எந்த விதமான ஆவணத்திலையும் பதிய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு நான் இருக்கிறேன்னு சொல்லி கண்ணீர் மல்க சொல்லியிருக்கிறார். அப்போ அவருடைய பூர்வீகம் இலங்கையாக இருக்கிறபடியால் அந்த கடலுக்கு பக்கத்தில் போய் நிற்கிறதால அந்த தண்ணி வந்து தன் காலில் படுறதால தான் ஏதோ அதனூடாக தன்னுடைய சொந்த நாட்டை பார்த்த மாதிரி ஒரு அனுபவத்தை அவர் பெற்றுக்கொள்கிறார் அப்படின்னு சொல்லி அவரும் ஏதோ நிறைய க கதைகளை சொல்லி கொண்டிருந்தவர். ஆனால் உண்மையிலேயே அந்த ட்ராவல் டாக்குமெண்ட் அப்படின்றது என்னன்னு சரியாக தெரியாமல் நான் அது தொடர்பாக நான் கதைக்க வரையில. அது தொடர்பான விவரங்கள் தெரிஞ்சார்கள் கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க, நாங்களும் தெரிஞ்சு கொள்கிறோம். இருந்தாலும் அவர்கள் சொன்ன விடயம் இதுதான். நான் வேறு வேறு நாட்டில் இருக்கிறதால எனக்கு குடியுரிமை கிடைக்கல. இருந்தாலும் நான் இந்த போட்டியில் பங்கு பெற்றதே ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம்தான். இதுக்கு பிறகு நான் வேறு நாட்டுக்கு போயிடுவேன் என்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து அவர் முன்வைக்கிறார். அதுக்கு பிறகு அவர் பாடல் பாடியிருக்கிறார். அதனூடாக அவர் என்ன க என்னத்துக்காக இப்படியான கருத்துக்களை வந்து முன்வைச்சாருன்னு சொல்லி உண்மையிலேயே நான் தெரியலை. சமூக வலைத்தளங்களில் பேசிக்கொண்ட விடயங்களின் அடிப்படையில் இப்படியான ஒரு அனுதாபங்களை இந்த பிரபலமான தொலைக்காட்சியூடாக தெரிவிப்பதனூடாக ஐரோப்பாவில் கூட அந்த குறிப்பிட்ட நாட்டில் தனக்கான ஒரு குடியுரிமையை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு உத்தியாக கூட இவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்ற மாதிரியான ஒரு தகவல் சொல்லப்படுது. உண்மையா பொய்யோ எனக்கு தெரியல. நிறைய விமர்சனங்கள் வைக்கப்படும், என் சார்பாகவும் வைக்கப்படும், குறிப்பிட்ட போட்டியாளர்கள் சார்பாகவும் வைக்கப்படும். என் சார்பாக வைக்கப்படுற விமர்சனங்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இலங்கையிலிருந்து போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்படுறது ஒரு பெரிய விடயம் தானே, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தானே. அப்படி இருக்கும்போது அவர்களே நீங்கள் இலங்கையில் இருக்கிற நீங்களே இப்படி கதைச்சிங்கன்னு சொன்னால் வேறு யார் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு பெரிய விமர்சனம் வைக்கப்படும். நான் உண்மையிலேயே இலங்கையிலிருந்து தெரிவு செய்யப்படுற போட்டியாளர்கள் திறமையானவர்கள். ஆனால் அவர்களுக்கான அங்கீகாரம் நீங்கள் எதனூடாக கொடுக்க வேணும்னு நான் சொல்லி ஆசைப்படுறேன்னு சொன்னால் அவர்களுடைய திறமையின் அடிப்படையில் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனால் நீங்கள் அவர்களை மக்கள் மத்தியில் காட்சிப்படுத்துகிற விதம் தான் எங்களுக்கு கவலை அளிக்குது. அனுதாபத்தை தரக்கூடிய மாதிரியான முறையில் வந்து அவங்கள வந்து நீங்கள் சித்தரிக்கிறீங்கன்றதான் என்னுடைய ஒரு பிரதானமான கருத்தாக இருக்குது. இல்லை இல்லை பிள்ளை தம்பி, நீங்கள் சொல்கிற சரியான பிள்ளை. என்னன்னு சொன்னால் இலங்கையில் நடந்தது யுத்தம், யுத்தத்தால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டவை. அந்த யுத்தத்தினுடைய பாதிப்புகளை எல்லாமே இந்த பாடல் போட்டி ஊடாக தான் சமூகத்துக்கு எடுத்து காட்ட முடியும். இப்போ சமூகம் அது மட்டும் இல்லாமல் வேறு நாடுகள், இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு மக்களுக்கும் இந்த யுத்த இலங்கையில் நடந்தது சம்பவங்களை வந்து வெளிக்காட்டக்கூடிய மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் இதுதான். அப்போ இந்த பாடல் போட்டிகளில் இவர்கள் வெளிப்படுத்துறது அவர்களுடைய திறமை மட்டும் இல்லாமல் அவர்கள் நாட்டினுடைய சூழலையும் வெளிப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி ஒரு சாரார் எனக்கு எதிராகவும் கருத்துக்களை சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய நிலைமை இருக்குத்தான்.
உங்களுடைய வலிவேதனையெல்லாம் சொல்லலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படி சொல்றதனூடாக என்ன பலன் கிடைக்க போகுது? இப்போ நீங்கள் சொன்னீங்களா, இப்போ இலங்கையில் நடந்த யுத்தங்கள் அதனுடைய வலிவேதனையை உலகறிய செய்ய முடியும்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களானே, அதனூடாக என்ன லாபம்? இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல யுத்தம் முடிஞ்சது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ யுத்தம் முடிஞ்சதுதானே என்று போட்டு புலம்பெயர் தேசத்துக்கு போன எல்லா மக்களும் திரும்பவும் இலங்கைக்கு வர போறீங்களா? வர போறீங்களா? கிடையாது தானே. அப்போ இதனூடாக மக்களுக்கு நீங்கள் வெளிப்படுத்தி என்னத்தை நீங்கள் காண போறீங்க?
இலங்கையில் யுத்தம் முடிஞ்சாலும் யுத்தத்தினுடைய வடுக்கள் இன்றைக்கும் இருக்குத்தான், நான் இல்லையென்று சொல்லல. ஆனால் நெடுகலுமே அதை பற்றி பற்றி காய்ச்சி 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 நாங்கள் ஒரு சோகமான ஒரு அழுகிற நாடாக மற்ற நாடுகளுக்கு காட்டி காட்டுறதை முதல் நிப்பாட்டிட்டு எங்களுடைய தமிழர்களுடைய வீரத்தை பற்றி சொல்லலாம். அவர்கள் அன்றைய காலத்தில் கையில் எடுத்துக்கொண்ட அந்த போராட்டங்களை பற்றி சொல்லலாம். அதில் பற்றி நீங்கள் சொல்லலாம் தானே. நிறைய நாடுகள் நிறைய நாட்டு மக்களுக்கு இதை பற்றி தெரியப்படுத்தலாம். அப்படியான முயற்சியில் ஈடுபடலாம் தானே. ஆனால் யாருமே அதுக்கு தயாராக இல்லை. இங்கே முக்கியம் போர், வறுமை, அடுத்தவருடைய கண்ணீர், இந்த மூன்றையும் வச்சு எவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவுக்கு பணம் சம்பாதிக்கத்தான் இங்கே எல்லாருமே ரெடியாக இருக்கிறார்கள்.
இப்போ எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு மக்களையும் பார்க்க வைக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு சிறந்த தீர்வு எல்லா நாட்டிலையும் இருந்தும் ஒரு போட்டியாளராவது கொண்டு வர வேணும். இதான ஒரு வழக்கம். இப்போ அதனால இப்போ ஒரு கனடாவிலிருந்து ஒரு போட்டியாளர் எடுத்தோம்னு சொன்னால் அந்த கனடா கனடா நாட்டில் இருக்கிற தமிழர்கள் அனைவருமே ஓரளவு கணிசமான அளவு மக்கள் தங்களுடைய தொலைக்காட்சியை வந்து பார்ப்பினோம். அதே மாதிரி இலங்கையிலிருந்தும் போட்டியாளர் அடிக்கணும். இலங்கையிலிருந்து போட்டியாளர் எடுக்கும்போது அதிகமான மக்கள் பார்ப்பினோம். ஏன்னு சொன்னால் இலங்கையிலிருந்து யுத்தம் அப்படின்னு சொல்லி காரணத்தை காட்டி இலங்கையில வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பெயர் தேசத்துக்கு போன நிறைய மக்கள் இருக்கணும். அப்போ அவர்கள் அனைவருமே இலங்கையிலிருந்து ஒரு போட்டியாளர் எடுக்கும்போது அவர்கள் அனைவருமே பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதனால தான் இலங்கையிலிருந்து எவ்வளோ போட்டியாளர்கள் எடுக்க முடியுமோ அவர் போட்டியாளர்களை வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். சரி, என்னுடைய பிரதான கருத்து இதுதான். நாங்கள் அனுதாபத்துக்குரியவர்கள் கிடையாது. அனுதாபத்தை அனுதாபத்தை நீங்கள் ஏற்படுத்தி அதை வந்து நீங்கள் மக்களுக்கெல்லாம் காட்சிப்படுத்துவதனூடாக நீங்கள் தொலைக்காட்சியினுடைய டிஆர்பிக்காக நீங்கள் செய்து இளைஞர்கள் என்றால் இப்படித்தான் இருப்போம்னு சொல்லி ஒரு ஒரு பொதுவான வரையறுக்களை வந்து நீங்கள் கொண்டு வர்றதை உண்மையிலேயே நாங்கள் இலங்கையில் இருக்கிற நாங்கள் விரும்பல. நீங்கள் திறமையின் அடிப்படையில் நீங்கள் வெற்றியாளர்கள் நீங்கள் தெரிவு செய்யும் போது அதை நாங்கள் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளுவோம். இருந்தாலும் நீங்கள் இலங்கையிலிருந்து வந்தார்கள் இலங்கையர் என்று சொல்லி நீங்கள் காட்டுற அந்த அனுதாபம் இருக்குது தானே, அது ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது. உண்மையிலே நீங்கள் இது வந்து நீங்கள் மாற்றிக்கொள்வீங்களா இல்லையான்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆனால் இது இந்த சீசன் ஃபுல்லாகவே தொடரப்போகுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். இந்த காணொலி தொடர்பான கருத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலி சந்திக்கலாம். நன்றி.